Inigo 1523ஆம் ஆண்டு மன்ரேசாவில் விடைபெற்று கொண்டு பார்சலோனா நகர் நோக்கி விரைந்தார். அங்கிருந்து கடல் வழியாக இத்தாலி நாடு போய் சேர வேண்டும். வழக்கமாக உயிர்த்த பெருவிழாவை அனுசரித்தே திருப்பயணிகள் நேரடியாக திருத்தந்தையிடம் எருசலேம் திருப்பயணம் மேற்கொள்ள அனுமதி பெற்றுக்கொள்வது மரபு. அந்த ஆண்டு இப்பெருவிழா ஏப்ரல் 5ஆம் நாள் வந்தது. இதனை எதிர்பார்த்து Inigo மன்ரேசாவிலிருந்து அவ்வாண்டு பிப்ரவரி திங்கள் மத்தியில் புறப்பட்டிருக்கலாம் என்று எண்ணப்படுகிறது. செல்லும் வழியில் மரியன்னையின் சிற்றாலயம் ஒன்றில் அன்னையிடம் ஜெபித்துவிட்டு சென்றார். அடுத்தபடியாக அவருக்கு பல வழிகளில் உதவி புரிந்து வந்த நன்கொடையாளர் ஐனஸ் பாஸ்குவாலை சந்தித்து அவருடன் 1-2 நாட்கள் தங்கினார். ஆக மொத்தம் பார்சலோனாவில் சுமார் 20 நாட்களுக்கும் மேலாக தங்கினார். ரோமை நகர் செல்வதற்கு கடல் மார்க்கம் பயணிப்பதற்கான அனுமதிகள் பெற நாட்களை செலவிட்டார். எரோனிமுஸ் சபை கன்னியர் மடத்திற்கும் இன்னும் ஒரு சில சிற்றாலயங்களுக்கும் சென்று அங்கு சந்தித்த அனைவரிடமும் ஆன்மீக காரியங்களை பற்றி பேசுவதில் நாட்களை செலவிட்டார். ஆலயங்களில் இவரின் நற்பணிகளை பார்த்த ஒரு சிலர் தங்கள் இல்லங்களுக்கு வந்து போக அழைப்பு கொடுத்த வண்ணம் இருந்தனர். இங்கு Inigo சந்தித்த பல பேர்களில் இசபெல் என்ற சீமாட்டியை மறக்க முடியாது. காரணம், Inigo இங்கேயும் பார்சலோனாவிலும் பிந்தைய நாட்களில் இயேசு சபையை தொடங்கிய நாட்களில் பாரிஸ், வெனிஸ் நகரங்களில் Inigo தங்கியிருந்த நாட்களிலும் தலை சிறந்த நன்கொடையாளராக காட்சியளித்தார். இந்த சமயம் தனது ரோமை திருப்பயணம் பற்றி தெரிவித்தார். பயணத்தில் காசு பணயம் என்று எதுவும் வைத்துக் கொள்ளாமல் வெறும் ஆளாகவே, அதுவும் துணை எதுவுமின்றி போக தெளிவான திட்டம் தீட்டியிருந்தார். வழியில் விசுவாசம், நம்பிக்கை, தேவ அன்பு இவற்றால் மட்டுமே நடத்தப்பட வேண்டுமென்ற மன வலிமையுடன் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கப்பல் தலைவன் பணம் எதுவும் செலுத்தாமலேயே பயணிக்க அனுமதி தர தயாராக இருந்தார். ஆனால் வழி உணவுக்கான பொருட்களுடன் மட்டுமே வரலாம் என்ற நிபந்தனை விதித்தார். இதனால் ஏதோ ஒரு அம்மாவை சந்தித்து உணவுப் பொருட்கள் பயணத்திற்கு தானமாய் கொடுக்கும்படி கேட்டார். அவரும் குலம் கோத்திரம் என பல தேவையற்ற கேள்விக்கணைகளை தொகுத்த பின் கொடுத்தனுப்பினார். புறப்படுவதற்கு முன் தன்னிடம் 1-2 நாணயங்கள் இருப்பதை அறிந்து அவற்றை ஒரு வழிப்போக்கனிடம் கொடுத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டார்.
5 நாட்கள் கடல் பயணம். கரையை அடைந்தனர். ஆனால் இத்தாலியில் ஒரு பகுதியில் பிளேக் நோய் தாக்கல் என்று அறிந்தனர். இருப்பினும் திடமனத்துடன் Inigo மட்டும் ரோமை நகர் செல்லும் சாலையை தெரிந்து கொண்டு அதில் பயணித்தார். பின்னர் கூடவே 4 பயணிகள் சேர்ந்து கொண்டனர். இவர்கள் மாலை ஆனதும் விடுதி ஒன்றில் தங்கினர். இருப்பினும் அங்கு இரவில் ஒரு சிறு கலவரத்தின் காரணமாக Inigo இரவு புறப்பட்டு விட்டார். காலையில் ரோமை நகருக்குள் போக அனுமதி கிடைத்தது. 2 நாள் பயணத்திற்கு பின் ரோமை நகரை அடைந்ததும் திருத்தந்தையிடம் மார்ச் 31ஆம் தேதி 1523ஆம் ஆண்டு தேதியிட்ட முத்திரையுடன் எருசலேம் செல்ல அனுமதி கிடைத்தது. ரோமையில் புனித வாரம் முதல் உயிர்ப்பின் பெருவிழாவிற்கு மறுவாரம் வரை தங்கிவிட்டார். இங்கிருந்து வெனிஸ் நகர் சென்றார். பதுவை நகரில்தான் புனித நாட்டு பயணம் செல்ல தனக்கு நல்ல உடல் உண்டு என்ற சான்றிதழ் பெற வேண்டும். எனவே அந்நகருக்கு பயணமானார். பல பேர் கூட போனாலும் அவர்களின் நடைவேகத்திற்கு இனிகோவால் ஈடு கொடுக்க முடியவில்லை. காரணம் அவரது கால்களின் சிக்கல். தனியே விடப்பட்டார். அத்தகைய வேளையில் கிறிஸ்துநாதர் காட்சியளித்து திடப்படுத்தினார் என்று தனது சுயசரிதையில் குறிப்பிடுகின்றார். இப்போது முதல் எங்கும் எச்சிக்கலும் கிடையாது. வெனிஸ் நகரில் தங்கிய நாட்களில் பரதேசியாக தர்மம் தண்டினார். குறிப்பிட்ட தினத்தில் பெந்தகோஸ்து பெருவிழா அன்று புனித நாடு செல்ல இங்கு வந்து சேர்ந்த அனைவரும் திவ்ய நற்கருணை திருவிழாவின் போது நடைபெற்ற பவனியில் கலந்து கொண்டனர். மேலும் பயணத்தின் இறுதியில் பாலஸ்தீன் நாட்டை சென்றடைந்தனர். புனித நாடு பல நூற்றாண்டு காலமாக பிரான்சிஸ்கன் சபையினரின் பொறுப்பில் இருந்து வந்தது. அவர்கள்தான் திருப்பயணிகள் வந்து சேர்ந்தது முதல் மீண்டும் திரும்பும் வரை சகல காரியங்களை கவனிக்கும் பொறுப்பில் இருந்தனர். இப்போது முதல் இனிகோவுடன் பயணித்தவர்கள் பீட்டர், பிலிப்பு ஆகிய இருவர். வழக்கமாக திருப்பயணிகள் செலவுக்கு கை நிறைய பணம் வைத்திருக்க வேண்டும் என்று குறிப்பிடுபவர் பிலிப். மேலும் அவர்களுக்கு நிறைய விசுவாசமும் சகிப்புத்தன்மையும் அவசியம் தேவைப்படும். பயணத்தில் ஏற்படும் சிக்கல்களை மட்டுமன்று துருக்கியர்களின் துன்புறுத்தல்களையும் பொறுத்து கொள்ள வேண்டும். இங்கு நம் திருப்பயணி Inigo இறைவனையே முழுமையாக நம்பியவரின் கையில் காசு பணம் இல்லை. ஆனால் சகிப்புத்தன்மைக்கு அவரது கருவூலத்தில் பஞ்சமில்லை. வெனிஸ் நகரிலிருந்து புறப்பட்ட கப்பலில் நுழைய காசு பணம் இல்லாத இனிகோவுக்கு யாராவது பொறுப்பேற்க வேண்டும். அதிர்ஷ்டவசமாக இங்கேயும் அனுமதி கிடைத்து நிக்ரோனா என்ற பெயர் கொண்ட கப்பலில் ஏறி சைப்ரஸ் நோக்கி சென்றார். வழிப்பயணம் தொல்லை நிறைந்ததாய் இருந்தது. எப்படியோ கப்பல் ஒரு துறைமுகம் சென்றடைந்தது. இறுதியாக Inigo உட்பட 21 திருப்பயணிகள் ஜோப்பா துறைமுகம் போய் சேர்ந்தனர்.
இருப்பினும் 6 நாட்களுக்கு பிறகுதான் கப்பலில் இருந்து வெளியேற வேண்டியதாயிற்று. புனித நகர் எருசலேமை சென்றடைய இன்னும் 2 மைல்கள் இருந்தன. இனிகோவின் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த அன்பு தோழர் டியாகோ அனைவரையும் தங்கள் எண்ணங்களை சிதறவிடாமல் பாடுகள் அனுபவித்த இயேசு ஆண்டவர் மீது கவனத்தை செலுத்த அழைப்பு விடுத்தார். புனித நகரில் திருப்பயணிகளை வரவேற்க பிரான்சிஸ்கன் துறவிகள் பெரிய பாடுபட்ட சுரூபத்துடன் வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 4ஆம் நாள் வந்துவிட்டனர். முன்னொரு சமயம் இனிகோ லுடால்ஃப் என்பவரின் கிறிஸ்துநாதரின் வரலாற்றை வாசிக்கும் பொழுது புனித நாட்டிற்கு திருப்பயணியாக செல்ல வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட தீர்மானம் இப்போது இறை அருளால் நிறைவேறிவிட்டது. இதனால் பேருவகை அடைந்தார். இப்போது முதல் இனிகோ தன்னை திருப்பயணியாக கருத விரும்பவில்லை. மீண்டும் புனித நாட்டை விட்டு கிளம்பும் எண்ணம் துளியும் இல்லை என்ற மனநிலையில் இருந்தார். இறுதி இரவு உணவு நடைபெற்ற இடம், தூய ஆவி மரியன்னையின் மீதும் திருத்தூதர்கள் மீதும் வந்து இறங்கிய இடம், புனித கல்லறை என்று இவைகளை தரிசித்த பின்னர் அதிகாலையில் பாவ மன்னிப்பில் பங்கேற்று திருப்பலியிலும் திருவிருந்திலும் பங்கு பெற்றார். பிற்பகலில் ஆண்டவர் சென்ற சிலுவை பாதையில் நடந்து சென்றார்கள். மேலும் பெத்தானி, ஒலிவமலையை தரிசித்தனர். பின்னர் பெத்லேகம், ஜோசாப்பா கணவாய், கெத்செமனி தோட்டம் என்று தரிசித்த பின் மீண்டும் ஆண்டவரின் புனித கல்லறைக்கு திரும்பினர். இறுதியாக செப்டம்பர் 22ஆம் நாள் எருசலேம் திரும்பினர். இனிகோ மட்டும் இங்கேயே தங்கி சேவை செய்யவும் மீண்டும் மீண்டும் புனித இடங்களை தரிசிக்கவும் என்ற ஆவலால் தூண்டப்பட்டு சீயோன் மலையிலிருந்த பிரான்சிஸ்கன் பொறுப்பாளர்களிடம் அனுமதி கேட்டார். மீண்டும் மீண்டும் கெஞ்சி பார்த்தும் அனுமதி கிடைக்கவில்லை. இனிகோவின் பிடிவாதத்தை பார்த்து அவரை திருச்சபைக்கு புறம்பாக தள்ளிவிடுவதாக எச்சரித்தார்கள். புனித நாட்டிலிருந்து விடை பெறுவதுதான் இறை திருவுளம் என உணர்ந்து தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டார். இனிகோ வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.